வணக்கம் மாணவர்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முதல் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் பக்கம் 4 இருக்கிறதான் பார்க்க போகிறோம். அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எழுத்து ஓவியம், எழுத்து ஓவியம் கண்டுபிடிப்போம், எழுதி முடிப்போம். எழுத்து ஓவியம், எழுத்து வந்து ஒரு ஓவியமாக படமாக கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கண்டுபிடிச்சி எழுதி முடிப்போம். அப்படி கண்டுபிடிப்போம், எழுதி முடிப்போம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் ஓவியம். சரியா? படமாக நம்மளுக்கு வந்து ஓவியமாக கொடுத்துருக்காங்க. இதை தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், இது என்ன எழுத்துன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு கீழே இருக்க அந்த கட்டத்தில் நாம் என்ன பண்ணணும், நிரப்பணும். சரியா? இது முதல்ல நீங்கள் வேணால் இது மேலேயே வந்து பென்சிலை வச்சு இப்படி எழுதி பாருங்கள். எழுதி பார்த்தா உங்களுக்கு இந்த எழுத்து என்ன எழுத்துன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். மேலேயே இப்படி எழுதி பாருங்கள். எழுதி பார்த்தா இது எப்படி தெரியுது? இது பார்க்குறதுக்கு கா. எப்படி தெரியுது? கா. அப்போ அந்த எழுத்தை இங்கே எழுதுங்க. கா கா க இம், காகம். இந்த வார்த்தை என்னது? கா க இம், காகம். சரிங்களா? அப்போ முதல்ல இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டோமா? இது என்ன எழுத்து? கா. இந்த எழுத்தை கண்டுபிடிச்சி இந்த கட்டத்தில் நிரப்புங்க. என்ன வார்த்தை கொடுத்துருக்காங்க? கா க இம், காகம். அடுத்ததை பார்க்கலாங்களா? பாருங்க, அடுத்த ஓவியம் பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பென்சில்லே மேலேயே ஒரு முறை எழுதி பாருங்க. இப்படி எழுதி பார்த்தா நம்மளாலே கண்டுபிடிக்க முடியும். எழுதுனா அந்த வார்த்தை என்ன வார்த்தை வருது, என்ன எழுத்து வருதுங்க? மீ. என்ன வருது? மீ. ஸோ மீ. இப்போ இந்த எழுத்தை எழுத்து கீழே இருக்க கட்டத்தில் நிரப்புங்க. கீழே இருக்க கட்டத்தில் நிரப்புங்க. மீ. சரிங்களா? என்னது? மீ. மீ இன். இந்த வார்த்தை என்னது? மீ இன், மீன். அடுத்த படத்தை பார்க்கலாங்களா? அடுத்த ஓவியம் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த ஓவியத்தில் பாருங்கள், இங்கே பாருங்கள், அது மேலேயே இப்படி எழுதி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கீ. எழுதி பார்த்தா நம்மளுக்கு என்ன எழுத்து வருது? கீ அப்படின்ற எழுத்து வருது. கீ. அப்போது கண்டுபிடிச்சிட்டோமா? இது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம். கீ. இந்த எழுத்து என்னது? கீ. இந்த எழுத்தை இப்போ நம்ம என்ன போகிறோம், அதுக்கு கீழே இருக்க இந்த கட்டத்தில் நாம் நிரப்பணும். கீன்ற எழுத்தை இந்த கட்டத்தில் நிரப்பணும். கீ கீ ரி, கீரி. இப்போ இந்த வார்த்தை என்ன வார்த்தை? கீ ரி, கீரி. அடுத்ததை பார்க்கலாங்களா? அடுத்தது பாருங்க, இந்த ஓவியம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ஓவியம் மேலேயே நம்ம பென்சிலால் வரைஞ்சி பார்ப்போம். இது என்னது? அ. மறுபடியும் ஒரு முறை போட்டு பாருங்க. இது என்னது? அ. இப்போ இது என்ன எழுத்துன்னு கண்டுபிடிச்சிட்டோமா? இது என்ன எழுத்து? அ. இந்த ஆவை எடுத்து கீழே இருக்க கட்டத்தில் எழுதுங்க.
அ. என்னது? அ. அப்போ அந்த வார்த்தை என்ன வார்த்தை? அ ரு வி, அருவி. சொல்லுங்க. அ ரு வி, அருவி. மறுபடியும் ஒரு முறை சொல்லுங்க. அ ரு வி, அருவி. அடுத்தது பார்க்கலாங்களா? அடுத்தது அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அது என்ன எழுத்துன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாங்களா? அது மேலேயே எழுதலாமா? எழுதுங்க. அது மேலேயே எழுதுங்க. மேலேயே எழுதுனா அந்த எழுத்து என்ன எழுத்து? கி. என்ன எழுத்து? கி. கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ இது என்ன எழுத்து? கி. அதை எடுத்து இந்த கட்டத்தில் எழுதுங்க. பார்க்குறதுக்கு அது எப்படி இருக்கு? கி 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 லி, கிளி. சரிங்களா? அது என்ன வார்த்தை? அந்த வார்த்தை கி லி, கிளி. அடுத்த படத்தை பாருங்க. அது மேலேயே எழுதி பாருங்க. எழுதுங்க. இதை எழுத்துனா என்னது? மா. என்ன வருது? மா. இது என்ன எழுத்து? மா. இப்போ எழுத்து நம்ம மான்னு கண்டுபிடிச்சிட்டோம். அந்த எழுத்தை அதுக்கு கீழே இருக்க கட்டத்தில் நிரப்பணும். நிரப்புங்க. மா. என்னது? மா இன், மான். மா இன், மான். அடுத்தது பார்க்கலாங்களா? அடுத்த பாருங்க. அடுத்து அந்த ஓவியம் என்ன ஓவியம்னு பாருங்க. பாருங்க, இப்படி அது மேலேயே இப்படி எழுதி பாருங்க. எழுதி பார்த்தா இது என்ன எழுத்து? கு. இந்த எழுத்து என்ன எழுத்து? கு. ஸோ இது என்ன எழுத்துன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த எழுத்தை வந்து கூன்ற எழுத்தை கீழே இருக்க கட்டத்தில் நிரப்பணும். கூ. என்னது? கு. கு ரு வி. இந்த வார்த்தை என்னது? குருவி. கு ரு வி, குருவி. மறுபடியும் ஒரு முறை சொல்லுங்க. கு ரு வி, குருவி. அடுத்தது பார்க்கலாங்களா? மேலேயே எழுதி பாருங்க. என்ன எழுத்து சொல்லுங்க? இது என்ன எழுத்து? மு. சரிங்களா? இது என்ன எழுத்து? மு. இந்த எழுத்தை நம்ம மூணு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அது கீழே இருக்க கட்டத்தில் நிரப்பலாம். மு. மு ரு இக் கு, முறுக்கு. சொல்லுங்க. மு ரு இக் கு, முறுக்கு. மறுபடியும் சொல்லுங்க. மு ரு இக் கு, முறுக்கு. அடுத்து பாருங்க. அடுத்த படத்தை பாருங்க. இதில் என்ன இருக்கு? இதை வந்து இதையும் அதே மாதிரி மேலேயே ஒரு முறை எழுதி பாருங்க. அந்த படத்து மேலேயே எழுதுங்க. எழுதுனா இந்த எழுத்து என்ன எழுத்துன்னு நம்ம கண்டுபிடி. பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு? வி. இந்த எழுத்து என்னது? வி. கண்டுபிடிச்சிட்டோமா வின்னு? இப்போ இந்த எழுத்தை என்ன பண்ணணும்? இந்த கட்டத்தில் நிரப்பணும்.
வி. சரிங்களா? வி. வி லு து விழுது. சொல்லுங்க. வி லு து விழுது. மறுபடியும் சொல்லுங்க. வி லு து விழுது. அடுத்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்து மேலேயே மறுபடியும் ஒரு முறை அப்படியே வரைஞ்சி பாருங்க. இது என்ன எழுத்துன்னு அப்புறம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது என்ன எழுத்து? பார்க்குறதுக்கு இது எப்படி இருக்குது? ஆ. எப்படி இருக்குது? ஆ. கீழே இருக்க கட்டத்தில் நிரப்பிடலாம். ஆ ல ம ர இம் ஆலமரம். மறுபடியும் ஒரு முறை வாசிங்க. ஆ ல ம ர இம் ஆலமரம். அடுத்ததை பாருங்க, மேலேயே எழுதி பாருங்க. அது மேலேயே ரெண்டு முறை எழுதி பார்த்தீங்கன்னா அது என்ன எழுத்துன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இது என்ன எழுத்து? பூ. என்ன எழுத்து? பூ. அப்போ அந்த எழுத்தை வந்து என்ன பண்ண, பூன்ற எழுத்தை கீழே இருக்க கட்டத்தில் நிரப்பிடலாம். பூ ரா புறா. சொல்லுங்க. பூ ரா புறா. அடுத்த படத்துக்கு போகலாம். இங்க பாருங்க, அடுத்த இதில் என்ன இருக்குது மேலேயே எழுதி பாருங்க. வ வ வான்னு கண்டுபிடிச்சிக்கோ. அப்போ இந்த எழுத்தை கீழே கட்டத்தில் நிரப்புங்க. வ இன் டு வண்டு. சொல்லுங்க. வா இன் டு வண்டு. அடுத்து என்ன எழுத்துன்னு கண்டுபிடிக்கலாங்களா? இங்கே பாருங்க, இது மேலேயே எழுதி பாருங்க. குழந்தைங்க அது மேலேயே எழுதும்போது கண்டிப்பாக அந்த எழுத்தை வந்து எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ என்ன எழுத்து இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? சி. சின்னு கண்டுபிடிச்சிட்டா இப்போ இந்த கட்டத்தில் நம்ம நிரப்புறோம். சி சி ர கு சிறகு. சொல்லுங்க. சி ரா கு சிறகு. அடுத்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது சொல்லுங்கள். அந்த எழுத்தை பார்த்தா எப்படி தெரியுது? இது என்ன எழுத்து? மா. இப்போ கீழே நம்ம கட்டத்தில் நிரப்பிடலாம். ம இ எல் மயில். சொல்லுங்க. ம இ எல் மயில். அடுத்து இந்த எழுத்தை பாருங்க. இந்த எழுத்தையும் அதே மாதிரி பார்த்தாலே நம்மளுக்கு ஓரளவுக்கு இது என்ன எழுத்துன்னு சொல்லிட்டு தெரியுது. ஒரு முறை எழுதி பாருங்க. எழுதி பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக தெரியும். இது என்ன எழுத்து? பூ. என்னது? பூ. அந்த எழுத்தை வந்து கீழே வந்து இப்போ நம்ம நிரப்பலாம். பூ பூ it to பூட்டு. என்னது இந்த வார்த்தை? என்னது? பூ it to பூட்டு. சரிங்களா? அடுத்து பக்கம் 5ல் பாருங்க.
பக்கம் 5ல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பார்த்து மகிழ்வோம், எழுதி மகிழ்வோம். பார்த்து இந்த பக்கத்தில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைங்கள பார்க்க வைங்க. இதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள பார்க்கணும். இங்கே பாருங்க, பார்த்து மகிழ்வோம், எழுதி மகிழ்வோம். இங்கே பாருங்க, குரங்கு என்ன பண்ணிட்டு இருக்கு? குரங்கு என்ன பண்ணிட்டு இருக்கு? மரத்தில் தொங்கிட்டு இருக்கு. குரங்கு என்ன பண்ணிட்டு இருக்கு? மரத்தில் தொங்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பக்கத்துலேயே பாருங்க, மயில். மயில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு? நடனம் ஆடிட்டு இருக்கு. மயில் என்ன பண்ணிட்டு இருக்கு? நடனம் ஆடிட்டு இருக்கு. அங்கே பாருங்க, மரத்தில் ஒரு கிளையில புறா உட்காந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க, காகம் உட்காந்துருக்கு, கிளி உட்காந்துருக்காங்க. காகம் உட்காந்துருக்கு, கிளி உட்காந்துருக்கு. மரத்தோட கிளையில இங்கே ஒரு குரங்கு வந்து தொங்கிட்டு இருக்கு. இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மயில் வந்து நடனம் ஆடிக்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தா இங்கே என்ன பண்ணிருக்கிட்டு இருக்கு? இங்கே ஒரு புறா உட்காந்துருக்கு, மரக்கிளையில புறா உட்காந்துருக்கு. இங்கே காகம் உட்காந்துருக்கு, இங்கே கிளி உட்காந்துருக்கு. அடுத்து பாருங்க, இந்த மரத்தோட அடிப்பகுதியில் பாருங்க, மரத்தோட அந்த அடிப்பகுதியில் இங்கே என்னது இருக்கு? இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு அணில் இருக்கு பாருங்க. அணில் உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்க, ரெண்டு முயல். ரெண்டு முயல் இருக்கா? ரெண்டு முயல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இங்கே பந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு முயல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பந்து விளையாடிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு நீரோடை போகுதா? நடுவில் இங்கே பாருங்க, ஒரு நீரோடை போயிட்டு இருக்கு. நீரோடை போகுதுங்களா? நீரோடை இங்கே போயிட்டு இருக்கு. அந்த நீரோடைக்கு நடுவில் கடக்கிற பாலம் இருக்கு. அந்த பாலத்தில் இந்த இடத்துல என்ன இருக்கு? இந்த இடத்துல ஒரு நரி வந்துட்டு இருக்கு. இங்கே சிங்கம் இருக்கு. சிங்கமும் நரியும் வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு நாய் விளையாண்டுட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஆமை என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஆமை வந்து மணல் தோண்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, வாத்து இருக்கு. இங்கே மான் வந்து புல் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இங்கே பாருங்க, குளத்துல பாருங்க, மீன்கள்லாம் நீந்திக்கிட்டு இருக்கு. இந்த படத்தில் என்னென்ன தெரியுது உங்களுக்கு? குரங்கு வந்து மரத்தில் தொங்கிட்டு இருக்கு, மயில் நடனம் ஆடிட்டு இருக்கு. கிளைகள்ல என்னென்ன பறவைகள் உட்காந்துருக்காங்க? புறா, காகம், கிளி இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அணில் மரத்து மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு முயல் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த புறத்தில் பார்த்தோம்னா மான் சாப்பிட்டுட்டு, மான் வந்து புல்லை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. வாத்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஆமை இருக்கு, நாய் இருக்குது. மீன்கள்லாம் பாருங்க, குளத்துல அந்த போகிற அந்த ஆறுல வந்து மீன்கள் வந்து நீந்திக்கிட்டு இருக்கு. அந்த பாலத்தில் வந்து ஒரு சிங்கமும் நரியும் நிற்கிது. இங்கே கீழே வந்து பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னா, படத்தில் எனக்கு பிடித்தவை. படத்தில் எனக்கு பிடித்தவை. உங்களுக்கு இந்த படத்தில் என்னென்ன பிடிச்சிருக்கு குழந்தைங்களா? இந்த படத்தில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை எடுத்துல எழுதலாம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கும்? குரங்கு பிடிச்சிருக்கும். குரங்கு, கூரா இங்கு, குரங்கு. அடுத்து வேற என்ன இருக்குது உங்களுக்கு இதில்? மயில் அழகா தோகை விரித்து ஆடுது. அப்போது நம்ம மயில் மயில் எழுதலாம். அடுத்து என்ன எழுதலாம்? இங்கே வேற என்ன இருக்குது? முயல் இருக்குது. முயல் எழுதலாம்.
மு ய எல். இதில் முயல் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி எழுதலாம். வேற என்ன? மீன்கள்லாம் அழகாக வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மீன்கள் வந்து அந்த ஆறுல நீந்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ மீன்கள் எழுதலாம். மீ இன் க எல். வேற என்ன? மான் வந்து புல்லு சாப்பிட்டுட்டு இருக்கு. ஸோ மான் எழுதலாம். உங்களுக்கு இந்த படத்தில் என்னென்னலாம் பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து அதெல்லாம் இந்த பக்கத்தில் நீங்கள் இந்த இடத்துல எழுதலாம். சரிங்களா? உங்களுக்கு என்னென்னலாம் பிடிச்சிருக்கோ அதை வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் எனக்கு பிடித்தவை அப்படின்ற படத்தில் எனக்கு பிடித்தவைன்றதில் உங்களுக்கு என்னென்னலாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் நீங்கள் எடுத்து இந்த இடத்துல குழந்தைகளாக நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.